கிறிஸ்து இயேசுவிலே அன்பிற்கினியவர்களே, ஆண்டவர் இயேசுவினுடைய மேலான நாமத்திலே உங்களை வாழ்த்துவதிலே மகிழ்வு காண்கின்றோம். பாஸ்கா காலத்தினுடைய இரண்டாவது வாரத்திலே வருகின்ற திங்கட்கிழமையாகிய இன்றைக்கு திருதூதர் பணி நூலிலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கருத்தாய் நாம் கேட்டறிவோம்.
அனைவரும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டவர்களாய் கடவுளின் வார்த்தைகளை துணிவுடன் எடுத்து கூறினர். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 23 முதல் 31 முடிய. அந்நாட்களில் விடுதலை பெற்ற சீடர்கள் தங்களை சேர்ந்தவர்களிடம் வந்து தலைமை குருக்களும் மூப்பர்களும் தங்களுக்கு கூறிய யாவற்றையும் அறிவித்தார்கள். இவற்றை கேட்ட யாவரும் ஒரே மனத்துடன் தங்கள் குரலை கடவுள்பால் எழுப்பி பின்வருமாறு மன்றாடினர். ஆண்டவரே, விண்ணுலகையும் மண்ணுலகையும் கடலையும் அவற்றிலுள்ள அனைத்தையும் படைத்தவர் நீரே. எங்கள் தந்தையும் உம் ஊழியருமாகிய தாவீது வாயிலாக தூய ஆவி மூலம் வேற்றினத்தார் சீறி எழுவதேன்? மக்களினங்கள் வீணாக சூழ்ச்சி செய்வதேன்? பூவுலகின் அரசர்களும் தலைவர்களும் ஆண்டவருக்கும் அவர் தம் மெஸ்ஸியாவுக்கும் எதிராக அணிவகுத்து நின்றனர் என்று உரைத்தீர். அதன்படியே இந்நகரில் உம்மால் அருள் பொழிவு பெற்ற உம் தூய ஊழியராகிய இயேசுவுக்கு எதிராக ஏரோதும் பொந்தேயு பிலாத்தும் பிற இனத்தவரோடும் இஸ்ரேல் மக்களோடும் ஒன்று திரண்டனர். உமது கைவன்மையும் உமது திட்டமும் முன்குறித்த அனைத்தையும் அவர்கள் செய்து முடித்தனர். இப்பொழுது கூட ஆண்டவரே, அவர்கள் அச்சுறுத்துவதை பாரும். உம் அடியார் முழு துணிவுடன் உமது வார்த்தைகளை எடுத்து கூற அருள் தாரும். உமது தூய ஊழியர் இயேசுவின் பெயரால் உமது கையை நீட்டி நோயுற்றோருக்கு நலமளியும், அடையாளங்களும் அரும் செயல்களும் நடைபெற செய்யும். இவ்வாறு மன்றாடியவுடன் அவர்கள் கூடியிருந்த இடம் அதிர்ந்தது. அவர்கள் அனைவரும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டவர்களாய் கடவுளின் வார்த்தைகளை துணிவுடன் எடுத்து கூறினர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 2. ஆண்டவரே, உம்மிடம் அடைக்கலம் புகுவோர் அனைவரும் பேறு பெற்றோர்.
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 வேற்றினத்தார் சீறி எழுவதேன்? மக்களினங்கள் வீணாக சூழ்ச்சி செய்வதேன்? ஆண்டவர்க்கும் அவர் தம் அருள் பொழிவு பெற்றவர்க்கும் எதிராக பூவுலகின் அரசர்கள் அணிவகுத்து நிற்கின்றார்கள்.
ஆள்வோர் ஒன்று கூடி சதி செய்கின்றார்கள். அவர்கள் பூட்டிய தலைகளை தகர்ப்போம், அவர்கள் வைத்த கண்ணிகளை நம்மிடமிருந்து அறுத்தெறிவோம் என்கின்றார்கள்.
ஆண்டவரே, உம்மிடம் அடைக்கலம் புகுவோர் அனைவரும் பேறு பெற்றோர்.
அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் கிறிஸ்துவோடு உயிர் பெற்று எழுந்தவர்களானால் மேலுலகு சார்ந்தவற்றை நாடுங்கள். அங்கு கிறிஸ்து கடவுளின் வலப்பக்கத்தில் அமர்ந்திருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தை முதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி பிரிவு 3 முதல் 8 வார்த்தைகள். அக்காலத்தில் பரிசேயர் ஒருவர் இருந்தார். அவருடைய பெயர் நிக்கோதேம். அவர் யூத தலைவர்களுள் ஒருவர். அவர் ஒரு இரவிலே இயேசுவிடம் வந்து, ரபி, நீர் கடவுளிடமிருந்து வந்த போதகர் என்பதை நாங்கள் அறிவோம். கடவுள் தம்மோடு இருந்தாலன்றி நீர் செய்யும் இந்த அருள் அடையாளங்களை யாரும் செய்ய இயலாது என்றார். இயேசு அவரை பார்த்து, மறுபடியும் பிறந்தாலன்றி எவரும் இறை ஆட்சியை காண இயலாது என மிக உறுதியாக உமக்கு சொல்லுகிறேன் என்றார். நிக்கோதேம் அவரை நோக்கி, வயதான பின் ஒருவர் எப்படி பிறக்க முடியும்? அவர் மீண்டும் தாயின் வயிற்றிலே புகுந்து பிறக்க முடியுமா என்று கேட்டார். இயேசு அவரை பார்த்து, ஒருவர் தண்ணீராலும் தூய ஆவியாலும் பிறந்தாலன்றி இறை ஆட்சிக்கு உட்பட இயலாது என மிக உறுதியாக உமக்கு சொல்கிறேன். மனிதரால் பிறப்பவர் மனித இயல்பை உடையவர், தூய ஆவியால் பிறப்பவர் தூய ஆவியின் இயல்பை உடையவர். நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று நான் உமக்கு கூறியது பற்றி நீர் வியப்படைய வேண்டாம். காற்று விரும்பிய திசையிலே வீசுகிறது, அதன் ஓசை உமக்கு கேட்கிறது. ஆனால் அது எங்கிருந்து வருகிறது என்றும் எங்கு செல்கிறது என்றும் உமக்கு தெரியாது. தூய ஆவியால் பிறந்த அனைவருக்கும் இது பொருந்தும் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நாம் ஒவ்வொருவருமே மீண்டுமாக இந்த மண்ணுலகிலே பிறக்க வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தையே இந்த நாளினுடைய இறைவாக்கு நமக்கு சொல்லித் தருகிறது. எத்தகைய ஒரு பிறப்பை நாம் முன்னெடுக்க வேண்டும் என்பதனை நாம் அறிந்து கொள்ள இறைவார்த்தை நமக்கு சொல்லித் தருகிறது. நாம் ஒவ்வொருவருமே எப்படி பிறக்க வேண்டும் என்றால், மீண்டுமாக ஆவியினுடைய ஆற்றலினால் புதிய பிறப்பை நாம் ஒவ்வொருவரும் காண வேண்டும் என்கின்ற இந்த ஒரு செய்தியைத்தான் இந்த நாளினுடைய இறைவாக்கு நம் ஒவ்வொருவருக்குமே மிக தெளிவாக சொல்லித் தருகிறது. அன்றைக்கு நாம் பார்க்கின்ற ஒரு நல்ல அற்புதமான காரியம், திருதூதர் பணியிலே சொல்லப்பட்டிருக்கின்ற அந்த வாக்கு மிக அழகாக சொல்லுகிறது. ஆவியினுடைய ஆற்றலினால் அவர்கள் அத்தனை பேரும் மிக தெளிவான எண்ணத்தோடு தங்களது வாழ்வினுடைய முன்னிருப்பை முன்னெடுத்து சென்றார்கள் என்பதை நாம் அறிய பார்க்கின்றோம். ஆண்டவருடைய ஆவி அன்றைக்கு திருதூதர்கள் மீது எழுந்தருளியிருந்தது. எனவே அவர்கள் தெளிவான சிந்தனையோடு முன்னெடுத்து தங்களது பணிகளை மிகச் சிறப்புறச் செய்து வந்தார்கள் என்பதனை திருதூதர் நூலிலே லூக்கா அழகாக பதிவு செய்து தந்திருக்கின்றார். நாம் ஒவ்வொருவருமே அந்த ஆவியினுடைய அபிஷேகத்தால் ஆட்கொள்ளப்பட்டு அந்த ஆவியை அணைத்து விடாது எச்சரிக்கையோடு நாம் நடந்து கொள்ள விளைகின்ற பொழுது நம்முடைய வாழ்வும் மிகச்சிறந்த ஒரு நல்ல வாழ்வாகும் என்பதனையே இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகிறது. இத்தகைய ஒரு சிந்தனையை உள்வாங்கி ஒவ்வொரு நாளும் எழுகையிலேயே தூய ஆவியே எழுந்தருளி வாரும், என் உள்ளத்தை ஆட்கொள்ளும், என் வாழ்வினுடைய வழிகளை எனக்கு கற்றுத்தாரும் என்று சொல்லி அந்த ஆவியினுடைய தொடர்ந்த வழிநடத்துதலிலே நாம் முன்னெடுத்து பயணிப்போமையானால் சத்தியத்தினுடைய பாதையில் நம்மால் பயணிக்க முடியும் என்கின்ற இந்த சிந்தனையோடு இந்த நாளை நாம் இனிய நாளாய் ஆக்குவோம். இந்த நல்ல அற்புதமான நாளிலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் அத்தகைய நல்ல மேலான அபிஷேகம் கிடைக்கப்பெற வேண்டுதலை முன்னிறுத்துகின்றேன். ஆமென்.